இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் மேல இந்த கேரவன் கல்ச்சர் பத்தி ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றதுனே தெரியல சார்.
கேரவன் மாடல் சினிமாவில் மிக சாதாரண விஷயம். கருப்பாக இருந்தால் நீ நடிகையாகி விடலாம், கற்போடு நடிகையாகி விட முடியாதுன்னு ஒரு கவிஞன் சொல்லியிருக்கிறான். அந்த நடிகை திருமணமாகாத நடிகை, அவங்கள ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, டாக்டர் குழுவெல்லாம் பரிசோதிக்குது பரிசோதிக்குது பரிசோதிக்கிற பொழுது அவங்க கர்ப்பமடைந்து விடாமல் இருப்பதற்கான ஒரு சாதனத்தை உடம்புல இருந்து எடுக்கிறாங்க. அப்போது நீங்கள் நம்ம பெரிய உச்ச நடிகை, குழந்தை குட்டிய குடும்பத்தோடு இருக்கு. ஒட்டுமொத்த நடிகைகளுமே ஐரோப்பாவுக்கு போவாங்க கலை நிகழ்ச்சி. டாப் நடிகை நான் எல்லாத்தையுமே சொல்கிறேன், இது யாரும் தப்ப முடியாது, விதிவிலக்கே இல்லை.
விதிவிலக்கே இல்லை.
அத்தனை நடிகைகளும். பேர் வேணா சொல்லட்டுமா?
வேண்டாம் சார்.
வேண்டாம். அதான் இல்லை சகோதரிகள் எனக்கு மாட்டிக்கொள்ளு. எனக்கு நயன்தாரா மேலே ஒரு பெரிய அனுதாபம் உண்டு, அந்த பொண்ணு மேலே. ஏன்னா பல நடிகைகளை அந்த அந்த பொண்ணு அந்த அம்மா திருமணம் பண்ணுறதுக்கு விரும்புது. ஆனால் எல்லாருமே மூணு மாதம் தான் லவ் பண்ணுறான், அப்புறம் விரட்டி விட்டுறான். முதல் படத்தில் அந்த நடிகையோட உல்லாசமாக இருப்பதற்கு பயங்கரா சாப்பிட்றாரு. டாப் இன்னைக்கு உச்சபட்ச நடிகர் தமிழ் சினிமாவில். அந்த டாப் நடிகர் இன்னைக்கு அவர் தான் சூப்பர் நடிகர். ஆ எங்கே போய் வைத்தியம் பார்த்தாரு? சிங்கப்பூர் எலிசபெத் மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்தார். கமலஹாசன் ஏன் அவருடைய பிஆர்ஓ நிகில் முருகனை விரட்டுறாருன்னு கேட்டிங்கன்னா, பத்திரிகை பெண் பத்திரிகை நிருபர், நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், இப்போ தான் நிகில் முருகன் போகிறாரு, நீங்கள் நாளைக்கு வாங்கணும் தான். அது அதுக்கு பிறகுதான் நிகில் முருகனை கமலஹாசன் விரட்டியே விட்டார். இதில் கமல், ரஜினி, தனுஷு, சிம்பு, சொம்பு யாரும் விதிவிலக்கில்லை.
சார், விஜய் சேதுபதி அவர்கள் மேல எந்த மாதிரியான ஒரு காசிப்ஸும் இல்லாம தானா சார் இருந்தது?
இதை நல்ல மதிப்பு தானே அவருக்கு பின்னணியில் இப்படி ஒரு மதிப்பு இருந்திருக்கு. அப்படி ஒரு இல்லை, எதுக்குமே ப்ரூஃப் இல்லை, இதுக்கெல்லாம் ப்ரூஃபே கிடையாது.
ஆனா அதுக்கு ப்ரூஃப்ன்றது எதுவுமே இல்லை.
தேவாவும் சங்கர் கணேஷ் இசைக்குழுவில் நீங்கள் ஒரு பாட்டுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்காக மூணு அழகிய இளம் பெண்கள் அழைத்து வரப்பட்டார்கள் பம்பாயில். கலை உலகம் என்பது ஒரு சாக்கடை, அதை நீங்கள் புனிதப்படுத்தாதீங்க. காதலனை இப்போ பக்கத்திலேயே வச்சுட்டு அந்த தாய், அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், இயக்குனர் அத்தனை பேர் கண் முன்னாலேயே அந்த பெண் கெடுக்கப்படுகிறாள். கத்துறா கதறா, பார்த்துக்கடா, அவன் அதுல இருந்து விட்டு ஓடி போயிட்டான்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குமா?
ட்ரிப்பு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக தான் இருக்கீங்க போல இருக்கு சார்.
ஆமாம் ஆமாம், எப்பவுமே எனர்ஜெட்டிக் தானே.
Sir fine.
ம்
இப்போ இங்க தமிழ் சினிமால தமிழ் படங்கள் ஓடுதோ இல்லையோ, ஆனா அதுக்கு நிகரா தமிழ் நடிகர்கள் மேல தொடர்ந்து ஏதாவது வந்து இந்த காசிப்ஸ் இருந்துட்டு தான் சார் இருக்கு. இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் மேல இந்த கேரவன் கல்ச்சர் பத்தி ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றதுனே தெரியல சார்.
ம்
இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு லீடிங் ஆக்டர் மேல பொய்க்கப்பட்டு மாறி ஒரு புகார்கள் ஏதாவது தெரிவிக்கப்படணுமேன்னு தெரிவிக்கப்படுதா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் பின்னணி இருக்குமா சார்?
இல்லைம்மா, அதாவது கேரவன் மாடல் சினிமாவில் மிக சாதாரண விஷயம், பெரிய விஷயம்லாம் சொல்ல முடியாது. இந்த கேரவன் ஸ்டைல் அரசியல் என்பது கருப்பாக இருந்தால் நீ நடிகையாகி விடலாம், கற்போடு நடிகையாகிவிட முடியாதுன்னு ஒரு கவிஞன் சொல்லியிருக்கான். நீங்கள் இப்போ அந்த பேட்டி கொடுத்த ஒரு பெண்ணை பார்த்தேன், என்ன தகுதி வேணும்னா அந்த தகுதி மட்டும்தான் திரைப்படத்துறையில் தகுதி நினைக்கிறாங்கன்னு.
டேலண்ட்ன்ற ஒரு விஷயம்
அது அங்கே வேலையே இல்லை டேலண்ட்டுக்கு. ஒரு நடிகை இன்றைக்கி அந்த அம்மா குடும்பம் குட்டியமாக இருக்குது. திருப்பதி போது ஒரு கார் ஆக்சிடெண்ட்டு. நீங்கள் சகோதரி, நான் கூட இதை ரொம்ப இதாக சொல்ல முடியாது. அப்போது அந்த நடிகை திருமணம் ஆகாத நடிகை, அவங்கள ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, டாக்டர் குழுவெல்லாம் இப்போ பரிசோதிக்குது. பரிசோதிக்குது பரிசோதிக்கிற பொழுது அவங்க கர்ப்பமடைந்து விடாமல் இருப்பதற்கான ஒரு சாதனத்தை உடம்புல இருந்து எடுக்கிறாங்க. அப்போது நீங்கள் நம்ம பெரிய உச்ச நடிகை, குழந்தை குட்டி குடும்பத்தோடு இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் வந்த செய்தி. ரெண்டாவது, ஒட்டுமொத்த நடிகைகளுமே ஐரோப்பாவுக்கு போவாங்க கலை நிகழ்ச்சி. டாப் நடிகை நான் எல்லாத்தையுமே சொல்கிறேன், இது யாரும் தப்ப முடியாது, விதிவிலக்கே இல்லை.
விதிவிலக்கே இல்லை.
அத்தனை நடிகைகளும், நான் பேரை வேணால் சொல்லட்டுமா?
வேண்டாம் சார்.
வேண்டாம். அதான் இல்லை சகோதரிகள். எனக்கு ஒரு மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் சொன்னார், பாவம் நடிகைகள் அவர்களும் பெண்கள் தானே, சமூக அழுத்தத்தின் காரணமாக அவர்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொள்ள. எனக்கு நயன்தாரா மேலே ஒரு பெரிய அனுதாபம் உண்டு, அந்த பொண்ணு மேலே. ஏன்னா பல நடிகைகளை அந்த அந்த பொண்ணு அந்த அம்மா திருமணம் பண்ணுறதுக்கு விரும்புது. ஆனால் எல்லாருமே மூணு மாதம் தான் லவ் பண்ணுறான், அப்புறம் விரட்டி விட்டுறான். மூணு மாதத்தில் அவர்களுடைய ஆசை பேராசையெல்லாம் தீர்ந்து போகுது. இப்படி அந்த அம்மா கடைசியாக விக்னேஷ் சிவனிடம் போய் அந்த அம்மா செட்டில் ஆயிடுச்சு. பிரபலமான பழைய பெரிய நடிகர்கள்லாம் அந்த அம்மாவுடைய கனவு தொழிற்சாலையில் அவர்களோடு அந்த அம்மா தொடர்பு இருந்தது. அப்போ இப்படித்தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அதனால் ஐயோ ஏதோ விஜய் சேதுபதி மட்டும் கேரவனுக்கு கூப்பிட்டா சொல்ல முடியாது. ஒரு உச்சபட்ச நடிகர்மா அவர் சிங்கப்பூர் எலிசபெத் ஆஸ்பத்திரியில் போய் சிகிச்சை எடுத்தார். என்னன்னு கேட்டால் முதல் படம் முதல் படத்தில் அந்த நடிகையோட உல்லாசமாக இருப்பதற்கு வயக்கரா சாப்பிட்றாரு. ஒரு டாப் இன்னைக்கு உச்சபட்ச நடிகர் தமிழ் சினிமாவில். ஆ பேர் வேணால் சொல்லிடுறேன் நீங்கள் விருப்பப்பட்ட. அப்போ எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, செய்ததை தானே சொல்கிறோம், சொன்னதை தானே செய்கிறோம். அந்த டாப் நடிகர் இன்னைக்கு அவர் தான் சூப்பர் நடிகர். ஆ எங்கே போய் வைத்தியம் பார்த்தாரு? சிங்கப்பூர் எலிசபெத் மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்தார். இப்படி தான் கமலஹாசனை பற்றி சொல்லணும்னா, கமலஹாசன் ஏன் அவருடைய பிஆர்ஓ நிகில் முருகனை விரட்டுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பம்பாயிலிருந்து ஒரு பெரிய பத்திரிகை பேட்டி எடுப்பதற்கு ஒரு பெண் நிருபர் வர்றாங்க. அந்த நிருபர்கிட்ட பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்த கமல் மையம் கொண்டு விட்டார். அந்த அம்மா போக வேண்டாம், அங்கே இருக்க சொல்லுங்கள், அந்த அம்மாவோட எக்ஸ்பென்ஸு கொடுத்துருவோம், அந்த அம்மாவுக்கு ஒரு கிஃப்டாக ஒரு பத்து லட்ச ரூபா கொடுப்போம்னு சொல்லி நிகில் முருகன்கிட்ட கொடுத்து விட்டார். எடுத்து கொண்டு போன நிகில் முருகன் அங்கே அங்கேயே தங்கிட்டார். ஈசிஆர் இருக்கக்கூடிய பண்ணை வீட்டில் நிகில் நிகில் முருகன் தங்கிவிட்டார். அப்போது கமலஹாசன் போகிறாரு. அந்த பத்திரிகை பெண் பத்திரிகை நிருபர், நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், இப்போ தான் நிகில் முருகன் போகிறாரு, நீங்கள் நாளைக்கு வாங்கணும் தான். அது அதுக்கு பிறகுதான் நிகில் முருகனை கமலஹாசன் விரட்டியே விட்டார். இதில் கமல், ரஜினி, தனுஷு, சிம்பு, சொம்பு யாரும் விதிவிலக்கில்லை, யாருமே வெளியில் தலை காட்ட முடியாது.
சார், விஜய் சேதுபதி அவர்கள் மேல எந்த மாதிரியான ஒரு காசிப்ஸும் இல்லாம தானா சார் இருந்தது? ஒரு நல்ல ஒரு நல்மதிப்பு இருந்தது. நிறைய உதவிகள் செய்வாரு அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம் ம்
தெரியாத ஆஃப் ஸ்கிரீன்ல நிறைய விஷயங்கள், பிஹைண்ட் the screens நிறைய விஷயங்கள் செய்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு நல்ல மதிப்பு தானே சார் இருந்தது.
ம் ம்
அதை இப்போ
இதை நல்ல மதிப்பு தானே அவருக்கு பின்னணியில் இப்படி ஒரு மதிப்பு இருந்திருக்கு. அப்படி ஒரு இல்லை, எதுக்குமே ப்ரூஃப் இல்லை, இதுக்கெல்லாம் ப்ரூஃபே கிடையாது, இதுக்கெல்லாம் ப்ரூஃபே கிடையாது.
ஆனா அதுக்கு ப்ரூஃப்ன்றது எதுவுமே இல்லை.
இதெல்லாம் புல்லட் ப்ரூஃபாக வச்சுக்க முடியும்? ஆ இல்லை. அப்போது இல்லைம்மா இல்லைம்மா நீங்கள்
இல்ல சார், யூசுவலி வந்து சாட்ஸு அப்புறம் போட்டோஸ் எடுத்தது இது மாதிரிலாம் என்னென்னமோ போடுவாங்க
இல்லை, அதான் அதாவது எல்லாம் வரும். நீங்கள் திரு சிவகுமாரை சொல்லுவாங்க, ரொம்ப நேர்மையான, எந்த கிசு கிசுகள் மாட்டிக்கொள்ளாதவர். அப்புறம் அடுத்து டி ராஜேந்திரரை சொல்லுவாங்க. ரெண்டும் தான்.
சார். இப்ப பார்த்தா சூர்யா, கார்த்திக் அவங்க அவங்களோட பசங்களும் அப்படிதானே சார் இருக்காங்க. எந்த ஒரு கிசுகிசுலையும் மாட்டல இல்ல சார்.
இல்லை, எனக்கு சிவகுமாரோடு அதை நிறுத்திக்க வேண்டியதாக இருக்குது. சூர்யா கார்த்திகெல்லாம் க தொடர்ச்சியாக முடியாது. நீங்கள் ஜோதிகாவை திருமணமே பண்ண வேண்டான்னு ஒத்த காலில் நிற்கிறாரு சிவகுமார். ஆனால் அவர் ஜோதிகாவை திருமணம் செஞ்சிட்டாரு. அதுக்கு பின்னாடி பல சர்ச்சை இருக்குது. ஆ இப்போ அவங்களும் குழந்தை குட்டியோடு போயிட்டாங்க. அதனால் அவர்களையும் நம்ம விமர்சிக்கக்கூடாது. ஜோதிகாவை சுற்றி பல சர்ச்சைகள் இருக்குது.
அதே போல் கார்த்தியை சுற்றி பல சர்ச்சைகள் இருக்கு. நீங்கள் தந்தியை நிறுத்தி விடலாம், வதந்தியை நிறுத்தவே முடியாது. அப்போ சினிமா ந நடிகர்களும் இந்த பாலியல் பிரச்சனைகளும் தவிர்க்கவே முடியாது. ஆ ஸ்ரீரெட்டி ஒரு நூறு புகார் சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்பிருச்சு. ஸ்ரீரெட்டி ஆ ஒரு பாடகர்மா, ஒரு பாடகர் நீங்கள் ஒரு பாட்டு கச்சேரியில் ஒரு பெண்ணை இணைத்து கொள்ள வேண்டும் என்றால் அவர் தன்னோடு அந்த பெண்ணை பல நாட்களில் இணைத்து கொள்வார். ஆ நான் இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருடத்திற்கு முன்பு சங்கர் கணேஷ் தேவா இசைக்குழு ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு பம்பாய்க்கு அழைத்து கொண்டு போனோம். அழைத்து கொண்டு போனபோது தேவாவும் சங்கர் கணேஷ் இசைக்குழுவில் நீங்கள் ஒரு பாட்டுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்காக மூணு அழகிய இளம் பெண்கள் அழைத்து வரப்பட்டார்கள் பம்பாயில். அந்த மூன்று இளம் பெண்களும் அந்த புறத்துக்காக அழைத்து வரப்பட்டவர்கள் அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. பாதி சினிமா மீதி பாலியல் தான். இது சரி. நீங்கள் இன்றைக்கி பெரிய மேஸ்ட்ரோ ஒரு கவிஞரோட ம மகளோடு நீங்கள் அந்த புறத்தில் இருக்காருன்னு செய்தி. மேஸ்ட்ரோவே தப்பலதுக்கு, மேஸ்ட்ரோவும் தப்பலை, கேஸ்ட்ரோவும் தப்பலை. ஆ
சார், ஆனா- ஆனா இதெல்லாமே வந்து ஒரு வதந்திகள் தானே சார்?
ஆமாம், எல்லாம் பொய்யுமா, உண்மை ஒன்றுமே இல்லைம்மா. நமக்கு வேலையெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். நெருப்பு இல்லாமல் புகையாது. நீங்கள் மீண்டும் மீண்டும் அதையே ஊர்ஜிதப்படுத்தாதீங்க. ஆ இந்த இந்த கலை உலகம் என்பது ஒரு சாக்கடை, அதை நீங்கள் புனிதப்படுத்தாதீங்க.
சார், இப்போ இந்த சினிமால வந்தா இந்த மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்ன்றது ஒரு நார்மலைஸ் பண்ற பண்ணிட்டாங்களா சார்?
ஆ சாதாரண விஷயமா
அது ஏன் சார் நார்மலைஸ் பண்ணணும்?
இல்லை. அது இல்லைன்னா நீ இந்த இந்த துறைக்கே வரக்கூடாது. துறை என்பது அப்படி இல்லை இல்லை, இது ஆணாதிக்க சமூகம்.
சார், இதுவும் வந்து ஒரு ஒரு வந்து ஒரு ப்ரொஃபஷன் தானே சார்?
திரைப்படத்துறை என்பது யாருடைய சமூகம்? ஒரு ஆண் ஆதிக்க சமூகம். ஆண் எதை விரும்புவான்? பெண்ணை தான் விரும்புவான். அப்போ அது இல்லைன்னா நீ போயிட்டே இரு, அவ்வளோதான். இது இங்கே சென்ட்ரலைஸ், அதாவது பொது உடைமை படுத்தப்பட்டது. இது இது வந்து அதாவது நீங்கள் குளோபல் பாலிசிக்குவான்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கொள்கை, அதே போல தான் இது.
அதான் இந்த நார்மலைஸ் பண்றாங்க சார். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னா இது இந்த ஃபீல்ட்ல இது ரொம்ப இது வந்து ஒரு சகஜமாக்குறதுன்றது.
ஆ அது நீங்கள் சின்ன திரைக்கு போனாலே இப்படி தான். இதை விட இன்னொரு செய்தி என்னென்னா, இதை தாண்டி சின்ன திரையில் நீங்கள் இப்போ பழைய டிஜே பிஜே கிஜே எல்லாம் வர்றாங்கல்ல, இவர்கள் பூராமே பண்ணை வீட்டிலிருந்து தான் அப்புறம் தான் சின்ன திரைக்கே வர்றாங்க. எங்கே போயிடறாங்க? முதல்ல பண்ணை வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் தான் சின்ன திரைக்கே வர்றாங்க. ஸ்ட்ரைட்டாக போக வேண்டிய இடங்க அந்த ஆணாதிக்க சமூகத்தினுடைய ப பண்ணை வீடுகளுக்கு தான் இது முதல்ல ஆரம்பிக்குது. பண்ணை வீட்டிலிருந்து தான் வருது. நீங்கள் முதுபெரும் நடிகர்கள் இருக்காங்கல்ல, ந நடிப்பிசை புலவர்கள், நடிப்பிசை கலைஞர்கள். இப்போ ஒரு படம் புக் ஆகிட்டா அந்த நடிகை நீங்கள் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஒரு மாதம் அங்கே தான் இருக்கணும். படப்பிடிப்பு முடிஞ்சு ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிடணும். படப்பிடிப்பு முடிஞ்சு ஸ்டார் ஹோட்டலுக்கு போனால் இவர் உச்சபட்ச நடிகர்கள், படப்பிடிப்பு முடிஞ்சு இவங்களும் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிடுவாங்க.
அப்ப எந்த மாதிரியான ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும் இல்ல சார் அவங்களுக்கு?
ஆமாம் ஆமாம். இல்லை, அது இந்த இந்த துறைக்கு வரும்போதே இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் வர முடியும். அங்கே பெண்மைக்கு மரியாதையே இல்லை. பெண்மைக்கு அப்போ இதை மீறி தான் தன்னுடைய கட் அவுட்ரு மவுண்ட் அவுட்டில் இருக்குன்னு அந்த பெண்கள் வருகிறார்கள்.
சார் ஹீரோ
பல ஆயிரம் கோடி கிடைக்கும். எப்படி பல கோடிக்கணக்காக பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், ஆ புகழ் கிடைக்கும்.
ம்.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தாயே மகளை தள்ளி விடுகிற குடும்பம் நடக்குது. அதாவது ஒரு நடிகை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அந்த அம்மா இன்னைக்கு உச்சபட்ச நடிகை. இப்போ அந்த அம்மா ஒரு அரசியல் கட்சியில் கூட போய் இப்போ டெல்லியில் இருக்கிறதா சொல்கிறாங்க அந்த நடிகை. அப்போது ஒரு சின்சியராக ஒருத்தரை அந்த அம்மா லவ் பண்ணுது. லவ் பண்ணுற பொழுது அந்த காதலனை வர சொல்கிறாங்க. காதலனை இப்போ பக்கத்திலேயே வச்சுட்டு அந்த தாய், அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், இயக்குனர் அத்தனை பேர் கண் முன்னாலேயே அந்த பெண் கெடுக்கப்படுகிறாள். கத்துறா கதறா, பார்த்துக்கடா, அவன் அதுலேருந்து விட்டு ஓடி போயிட்டான். இதெல்லாம் தான் சினிமா. நான் பல கோடியை இவளை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். அம்மாக்காரி சொல்கிறா, அந்த இயக்குனர் சொல்கிறாரு, தயாரிப்பாளர் சொல்கிறாரு, நீ இவளை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா எனக்கு ஆ நீங்கள் ஒரு இப்போ அந்த கதாநாயகியாக இருந்து ஒரு பெரிய த நடிகருடைய மனைவியாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை குழந்தை நட்சத்திரமாக இருந்தது.
வருமானத்துக்காக.
அவங்க அப்பா இந்த குழந்தை வளர்ந்துடக்கூடாதுன்னு ஊசி ஓடுவாராம், குழந்தை நட்சத்திரமாகவே இருக்கணும்னு, சீக்கிரம் வளர்ச்சியை அடைஞ்சிடக்கூடாது. இன்றைக்கி அந்த அம்மா ஒரு நடிகர், ஆ நடிகருடைய மனைவியாக இருக்குது. அவர் இப்போ அந்த நடிகையுடைய அப்பா இதே சாலை கிராமத்தில் ஹோட்டல் நடத்திட்டு இருந்தார். எது ஹோட்டல்னால் ஏதோ ஐடிசி பார்க் இல்லை, கையேந்தி விலாஸ். கையேந்தி விலாஸ் நடந்த அப்போ சினிமா கூலி தொழிலாளி பூரா அங்கே போய் சாப்பிட போவான். ஏப்பா என் புள்ள இருக்குப்பா, ஏதாவது நடிக்க வைங்கப்பா. அப்போ ஒரு குழந்தை நட்சத்திரமாக ஒரு குழந்தை வேணும். உடனே என்ன பண்ணுறான் வந்து அந்த ஹோட்டல்காரர்கிட்ட, கையேந்தி போன ஹோட்டல்கார்ட்ட, உன் பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கே, பிள்ளை தூக்கிட்டு போயிடறான். அன்னைக்கு நடிச்சுட்டு ஐநூறுரூவா வாங்கிட்டு வருது. இதுவே தொடர்ச்சியாக நடிக்க வைக்கப்பட்டு இப்போ பத்திரமா பார்த்து கொள்கிறார் தன்னுடைய மகளை. சினிமா கலாச்சாரத்துக்கு உட்படுத்தாமல் பார்த்துக்கிறாரு.
உட்படுத்தாம.
அப்போ தான் ஒரு நடிகர் அந்த பெண்ணை காதல் பண்ணுறாரு. இப்படி ஒரு பெண், ஒழுக்கமான பெண், ஒழுக்கமான அப்பா, ஒழுக்கமான குடும்பம், இதை நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு அவர் திருமணம் செய்து கொள்கிறார். இப்படி பல செய்திகள் திரைப்படத்துறையில் இருக்குமா. அங்கே யோக்கியதுன்னு யாரையுமே பார்க்க முடியாது. ஒரு பெரிய கொள்கை ரீதியான நடிகர் வாய்ப்பு கேட்டு வருகிற நடிகைகளை பயன்படுத்தி கொண்டு அந்த தோசை முடிச்சுக்கொன்னு ஒரு நூற்றம்பது ரூபா புடவை வாங்கி எப்பவுமே ஒரு நூறு புடவை வச்சுருப்பார். எவ்வளவு?
நூத்தி ஐம்பது ரூபாய்.
நூற்றி ஐம்பது ரூபா. அந்த பொண்ணுக்கு அந்த புடவையை கொடுத்து கட்ட சொல்லி பார்ப்பாராம், ஏன் இந்த தோஷம் போயிடும் அப்படின்னு. இப்படி பல மனநோயாளிகள் உள்ள துறை தான் இந்த துறை. ஆ நீங்கள் அதாவது இங்கே வாய்ப்பு கேட்டு பல பெண் நடிகைகள் நடிகர்களாக இருப்பவர்கள்ட்ட நீங்கள் அந்த அம்மா இது கேரளாவில் சொல்லிச்சல, ஆ அதே புகார் இங்கே நூறு புகார் இருக்குது.
ஆமா.
ஆனால் இங்கே அங்கே நடிகன் பூரா அவனுக்கு பின்னாடி அரசியல் இல்லை, இங்கே அத்தனை பேருக்கு பின்னாடி அரசியல் இருக்குது. அதனால் யாரும் உண்மையை சொல்லிட்டு தப்பிச்சு போயிடவே முடியாது.
சார், இந்த மீ டூ வந்தாச்சு. அப்புறம் கேரளால கூட வந்து ஒரு பெரிய கமிட்டி கொண்டு வந்தாங்க போன வருஷம். அதெல்லாத்தையுமே தாண்டி இன்னுமே இந்த மாதிரியான ஒரு புகார்கள் வந்து எழுப்பப்பட்டுட்டு தான் இருக்கே தவிர ஒரு எண்டே இல்லாம தானே சார் போயிட்டு இருக்கு. இது நார்மலைஸ் ஆனாலும் அப்புறம் எதுக்கு சார் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வெளில வருது?
இல்லாமல் அது நார்மலைஸே ஆகாது. இது எப்பவுமே அந்த புறத்தில் நடக்கிற பல விஷயங்களை அரசியல் ரீதியாக ஒரு பெரிய பிரம்மாண்டம் இருக்குது. இதில் அந்த பெண்கள் அவர்கள் வந்து அரசியல் அரசியல்வாதிகளை நடிகர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய தெம்பும் திராணியும் பேக்ரவுண்டும் குடும்ப பின்னணி இல்லை. அதனால் விட்டில் பூச்சிகளாக மறைந்து போகிறா போகிறார்கள். தங்களை பாலியல் பெண்களாகவே பல ஒரு படம் ரெண்டு படத்தில் முகத்தை காட்டிட்டு அதன் பிறகு அவர்கள் பாலியல் தொழிலேயே முழு நேரமாக ஈடுபடுத்தி கொள்ளுகிற பல ஒரு படம் ரெண்டு படத்தில் வந்த நடிகைகளும் உண்டு. இதெல்லாம் தான் கோடம்பாக்கம். கோடம்பாக்கம் என்பதே பல பாலியல் குற்றவாளிகளை உருவாக்கக்கூடிய ஒரு சங்கம். அதுதான் அந்த கோடம்பாக்கம்.
எதுவுமே ப்ரூஃப் இல்லை இப்போ வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் மேல. ஆனா இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது உண்மையுமே அவர் ரசிகர்கள் மத்தியில வந்து ஒரு பெரும் ஒரு அதிருப்தியும் இல்லை ஒரு அதிர்ச்சியும் இருக்கும்னு தான் சார் நான் நினைச்சேன். ஃபைன் சார், உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.